இருக்கீங்களா? லெஜண்ட் குட்டி என்ன கொண்டு வந்திருக்கிய? கடலை. Very good. Magizhini குட்டி என்ன கொண்டு வந்திருக்கிய? Very good. Sivaranjani குட்டி என்ன கொண்டு வந்திருக்கிய? கடலை மிட்டாயா? Very good. அச்சு குட்டி பொரிக்கடலையா? என்னது? ஆ, வெரி குட். ஜெயேஷ் குட்டி என்ன கொண்டு வந்திருக்கிய? Very good. Jabin குட்டி என்ன கொண்டு வந்திருக்கிய? கொய்யாப்பழம் வீட்டில் முளைச்சதா ஜபின் குட்டி? Very good. வேந்து குட்டி என்ன கொண்டு வந்திருக்கிய? நவ நவதானியமா? வேந்து குட்டி என்னது? Very good. தசு குட்டி என்ன கொண்டு வந்திருக்கிய? கொய்யாப்பழம் வீட்டில் முளைச்சதா? Very good. Tamilini குட்டி என்ன கொண்டு வந்திருக்கிய? Very good. Magizhini குட்டி என்ன கொண்டு வந்திருக்கிய? புகழினி, புகழினி பாப்பா குட்டி என்ன கொண்டு வந்திருக்கிய? பொரிக்கடலை. Very good. ஜிபியா குட்டி பாப்பா என்ன கொண்டு வந்திருக்கிய? பொரிக்கடலை. சொல்லுங்க ஜிபியாம்மா. ஏய் சமத்து குட்டிங்க சாப்பிடுங்க.
சொல்லு.